அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்,
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
பணமும் படையும் இருக்கும் திமிரால்,
பணமும் படையும் இருக்கும் திமிரால்,
பச்சிளம் குழந்தைகள் உயிரை கூட
பச்சிளம் குழந்தையின் உயிரை கூட
துச்சமாய் மதித்து கொன்று குவிக்கும்,
துச்சமாய் மதித்து கொன்று குவிக்கும்
காட்டு மிராண்டி, காட்டு மிராண்டி,
காட்டு மிராண்டி, காட்டு மிராண்டி,
காட்டு மிராண்டி, காட்டு மிராண்டி,
காட்டு மிராண்டி, காட்டு மிராண்டி,
பயங்கரவாத இஸ்ரேலே,
பயங்கரவாத இஸ்ரேலே,
காட்டு மிராண்டி இஸ்ரேலே,
காட்டு மிராண்டி இஸ்ரேலே,
ஏந்தி விட்டோம், ஏந்தி விட்டோம்,
ஏந்தி விட்டோம், ஏந்தி விட்டோம்,
எங்களின் இரு கைகளையும்
எங்களின் இரு கைகளை ஏந்தி விட்டோம்,
ஏந்தி விட்டோம், ஏந்தி விட்டோம்.
ஏந்தி விட்டோம், ஏந்தி விட்டோம்.
இஸ்ரேலின் அழிவுக்காக
இஸ்ரேலின் அழிவிற்காக
ஏக இறைவனிடம் மன்றாடி
ஏழை இறைவனை மன்றாடி
ஏந்தி பாதிக்கப்பட்ட Palestine மக்களுக்காக,
பாதிக்கப்பட்ட Palestine மக்களுக்கு,
பாதிக்கப்பட்ட Palestine மக்களுக்காக
Palestine மக்களுக்கு, Palestine மக்களுக்கு
படைத்தவனிடத்தில் முறையிட்டால்
படைத்தவனிடத்தில் முறையிட்டால்
அழிந்து போவாய், அழிந்து போவாய்,
அழிந்து போவாய், அழிந்து போவாய்,
அழிந்து போவாய், அழிந்து போவாய்,
அழிந்து போவாய், அழிந்து போவாய்,
ஒட்டுமொத்தமாய் அழிந்து போவாய்.
ஒட்டுமொத்தமாய் அழிந்து போவாய்.
அப்பாவி மக்களை குண்டு போட்டு கொன்று குவிக்கும், குண்டு போட்டு கொன்று குவிக்கும் பயங்கரவாத இஸ்ரேலை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். இரக்கமின்றி தயக்கமின்றி, இரக்கமின்றி தயக்கமின்றி அப்பாவி ரஃபா மக்களின் மீது, அப்பாவி ரஃபா மக்களின் மீது அநியாயமாக ராக்கெட் வீசி, அநியாயமாக ராக்கெட் வீசி அழித்தொழிக்கும் அராஜகத்தை, அழித்தொழிக்கும் அராஜகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். ரத்தம் குடிக்கும் ஓநாய்களே, இஸ்ரேல் பயங்கரவாதிகளே, இஸ்ரேல் பயங்கரவாதிகளே, அழிந்து போவீர், அழிந்து போவீர், அழிந்து போவீர், அழிந்து போவீர். பட்டாசு சத்தம் கேட்டாலும் பதறி துடிக்கும் குழந்தைகள் மீது ராக்கெட் வெடி குண்டு வீசி அழித்து ஒழிக்கும் பாவிகளே, அழித்து ஒழிக்கும் பாவிகளே, இஸ்ரேல் பயங்கரவாதிகளே.
மனித ரத்தம் குடிப்பதற்கு,
மனித ரத்தம் குடிப்பதற்கு,
குழந்தைகள் சதையை தின்பதற்கு, களமிறங்கி காத்திருக்கும்
களம் இறங்க காத்திருக்கும்
ரத்தம் குடிக்கும் ஓநாய்களே,
குடிக்கும் ஓநாய்களே,
கண்களை கட்டி கொண்டிருக்கும்
கண்களை கட்டி கொண்டிருக்கும்
கருணை இல்லா ஐநா சபையே,
இல்லா ஐநா சபையே,
இரக்கமில்லையா, இரக்கமில்லையா,
இரக்கமில்லையா, இரக்கமில்லையா?
பச்சிலம் பிள்ளைகள் மடிவதை பார்த்தும்
பிள்ளைகளை படிவதை போட்டும்
கொஞ்சம் கூட இரக்கமில்லையா?
கொஞ்சம் கூட இரக்கமில்லையா?
ஐநா சபையே, ஐநா சபையே,
ஐநா சபையே, ஐநா சபையே,
கண்களை கட்டி கொண்டிருக்கும்
கண்களை கட்டி கொண்டிருக்கும்
கருணை இல்லா ஐநா சபையே,
இல்லா ஐநா சபையே,
இரக்கமில்லையா, இரக்கமில்லையா?
இரக்கமில்லையா, இரக்கமில்லையா?
பச்சிலம் பிஞ்சுகள் மடிவதை பார்த்தும்
பிஞ்சுகள்
கொஞ்சம் கூட இரக்கமில்லையா?
கொஞ்சம் கூட இரக்கமில்லையா?
ஐநா சபையே, ஐநா சபையே,
ஐநா சபையே, ஐநா சபையே,
அடி வருடும் ஐநா சபையே.
அடி வருடும் ஐநா சபையே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற இந்த மார்க்கம் சார்ந்த சமுதாய பேரியக்கத்தின் சார்பில் சென்னை மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவிற்கு இஸ்ரேலை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதேவேளை இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களின் பார்வையும் Palestine த்தில் இருக்கக்கூடிய ரஃபா என்கின்ற நகரத்தை நோக்கி திரும்பி இருக்கிறது. பல்வேறு சமுதாய ஆர்வலர்களும் அரசியல் பிரமுகர்களும் உலக தொழில் வல்லுநர்களும் உலக பார்வையாளர்களும் இன்றைக்கு இஸ்ரேலை கண்டித்து பல்வேறு பதிவுகளை சமூக ஊடகங்களில் பதிவு செய்து வருகிறார்கள். கடந்த 8 மாதங்களாக இஸ்ரேலிய ராணுவம் gaza பகுதியில் சுமார் 40,000க்கும் மேற்பட்ட மக்களை கொன்று குவித்திருக்கிறது. இந்த 40,000 மக்களில் சுமார் 70% பெண்களும் பச்சிளம் குழந்தைகளும் முதியவர்களும் இருக்கிறார்கள். அப்ப 8 மாதங்களாக இத்தனை நபர்களை இந்த இஸ்ரேலிய பயங்கரவாத நாடு கொன்று குவித்திருக்கிறது. ஆனால் எப்போதும் இல்லாத அளவிற்கு இன்றைக்கு ஒட்டுமொத்த உலக மக்களும் இஸ்ரேலை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய அளவிற்கு நிலைமை மாறி இருக்கிறது என்று சொன்னால் அந்த நிலைமைக்கு என்ன காரணம் என்பதை நாம் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இஸ்ரேலிய நாடு என்பது பாலஸ்தீனத்தில் பிழைப்பு தேடி வந்த நாடு, பாலஸ்தீன அரசாங்கத்தால் இடம் கொடுக்கப்பட்ட ஒரு நாடு. இந்த நாடு அந்த நாட்டை ஆக்கிரமிப்பு செய்வதற்காக பல்வேறு கட்ட முயற்சிகளை செய்து வருவதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். ஆனால் இந்த முறை இந்த இஸ்ரேலிய ராணுவம் என்ன இடத்தை எடுத்திருக்கிறது என்று சொன்னால், ஒட்டுமொத்தமாக அங்கு இருக்கக்கூடிய மக்களை இனப்படுகொலை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு மிக கடுமையான வான்வழி தாக்குதலையும் தரைவழி தாக்குதலையும் இன்றைக்கு gaza பகுதியில் நடத்திக் கொண்டிருக்கிறது. gaza பகுதியில் 8 மாதங்களாக பயங்கரமான தாக்குதலை நடத்துகிறது. ஆனால் கடந்த 26ஆம் தேதி மட்டும் ரஃபா பகுதியில் தாக்கப்பட்டது, அந்த அகதி முகாம் தாக்கப்பட்டது. அதை குறித்து மட்டும் இன்றைக்கு எண்ணற்ற மக்கள் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்கிறார்கள் என்றால், இன்றைக்குத்தான் இந்த இஸ்ரேலின் சுயரூபம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது, அதனுடைய வேஷம் களைய ஆரம்பித்திருக்கிறது. இந்த இஸ்ரேலிய நாடு ஆரம்பத்தில் என்ன சொன்னது என்று சொன்னால், gaza வின் வடக்கு பகுதியில் ஹமாஸ் தீவிரவாதிகள் இருக்கிறார்கள், அந்த பயங்கரவாதிகளை நாங்கள் அழிக்கப் போகிறோம் என சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் நீங்கள் மத்திய gaza பகுதிக்கு சென்று விடுங்கள், அந்த gaza பகுதிக்கு நீங்கள் சென்று விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உயிரும் உணவையும் காப்பாற்றிக் கொள்ளலாம் என எச்சரிக்கை விடுத்தது. அப்பாவி மக்கள் தானே, அவங்க என்ன நினைத்தார்கள்? இந்த இஸ்ரேலிய ராணுவம் உண்மையாக பயங்கரவாதியாக சொல்லக்கூடியவர்கள் அழிக்கப் போகிறது என நினைத்துத்தான் அவர்கள் சொந்தமாக பல ஆண்டுகளாக குடியிருந்த அந்த வடக்கு gaza பகுதியிலிருந்து மத்திய gaza பகுதிக்கு செல்கிறார்கள். இந்த இஸ்ரேலிய ராணுவம் என்ன செய்கிறது என்றால், வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் ஒட்டுமொத்தமாக கொன்று குவிக்கக்கூடிய வான்வழி தாக்குதலை படுபயங்கரமாக நடத்துகிறது. இதில் பல்லாயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் இறந்தார்கள். இன்றைக்கு 40,000 மக்கள் இறந்தார்கள் என கூறுகிறார்களே, அது எல்லாரும் பயங்கரவாதிகளா? இவனே ஒரு பெரிய பயங்கரவாதி, இவன் வந்து பயங்கரவாதிகளை அழிப்பதாக சொல்லி 40,000 மக்களை அழித்திருக்கின்றானே, படுகொலை செய்திருக்கின்றானே, இவர்கள் எல்லாம் பயங்கரவாதிகளா என்று சொன்னால் அப்பாவி மக்களை கொலை செய்திருக்கிறார்கள். அப்பாவி மக்களை இந்த இடத்தை விட்டு விரட்டுவதற்கு அந்த இடத்துக்கு செல்ல வேண்டிய மின்சாரத்தை தடை செய்கிறார்கள், அந்த இடத்துக்கு செல்ல வேண்டிய குடிநீரை தடை செய்கிறார்கள், அந்த இடத்திற்கு செல்ல வேண்டிய உணவுகளையும் பால் பொருட்களையும் தடை செய்கிறார்கள். அந்த மக்கள் பல மாதங்களாக பல நாட்களாக இருட்டிலே பரிதவிக்கக்கூடிய நிலை, உண்ண உணவில்லாத நிலை, எப்படியாவது உயிர் பிழைத்தால் போதும் என மத்திய பகுதிக்கு செல்கிறார்கள். அப்போதாவது இந்த இஸ்ரேலிய ராணுவம் அமைதியாக இருந்ததா என்று சொன்னால், இவர்களுடைய நோக்கம் எதுவாக இருக்கிறது? இனப்படுகொலை செய்ய வேண்டும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு பாலஸ்தீனத்தில் குறிப்பாக gaza பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை இஸ்லாமியர்கள் அழித்து விட வேண்டும் என்பதற்காக மீண்டும் ஒரு சதி திட்டத்தை இந்த இஸ்ரேலிய அரசாங்கம் செய்கிறது. முதல் வடக்கு பகுதியில் அழிச்சிட்டான், ஒரு பகுதியில மக்களை எல்லாம் விரட்டி நடு மத்திய gaza பகுதிக்கு கொண்டு வந்து விட்டான். பிறகு என்ன செய்கிறான் தெரியுமா? இங்குதான் பயங்கரவாதிகள் இருக்கிறார்கள், பணைய கைதிகளை பிடித்து வைத்திருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய மக்களை நீங்கள் ரஃபா பகுதிக்கு, தெற்கு gaza பகுதிக்கு சென்று விடுங்கள் என அந்த இஸ்ரேலிய ராணுவம் சொல்கிறது. ஒன்றுமே புரியல மக்களுக்கு. என்னடா வடக்கு பகுதியிலிருந்து துரத்தி மத்திய பகுதிக்கு கொண்டு வந்த, இங்கு வந்து எங்களை கடுமையாக துரத்துகின்றாய், பால் பொருட்களோ மற்ற பொருட்களோ கொடுக்காமல் தடை செய்கின்றாய், கொடுக்கக்கூடிய வரக்கூடிய ஐநாவின் வாகனங்களை எல்லாம் தடை செய்கின்றாய். மக்களுக்கு ஒன்று புரியாமல் தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொண்டால் போதும், தங்களுடைய குழந்தைகளை உயிரை காப்பாற்றிக் கொண்டால் போதும் என சொல்லி என்ன செய்கிறார்கள்? இவர்கள் எல்லோரும் தெற்கு பகுதிக்கு செல்கிறார்கள். தெற்கு பகுதியிலிருந்து ராஃபாங்கிற இடம் இருக்கிறது. இந்த ரஃபா இருக்கிறதே, இந்த இடம் பார்த்தீங்கன்னா எகிப்தின் எல்லை. அங்கிருந்து போனா எகிப்துக்கு போயிடலாம். ஒரு பக்கம் கடல், மற்றொரு பகுதி பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிய ராணுவம் மிக கடுமையாக மத்திய அந்த gaza பகுதி வரை மிக கடுமையான ராணுவ தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் இந்த வடக்கு தெற்கு gaza பகுதிக்கு வந்து விட்டார்கள். ரஃபா போன்ற இடங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் குடிபெயர்ந்திருக்கிறார்கள். தங்களுடைய சொந்த நாட்டிலேயே அகதிகளாக அகதிகள் முகாமில் தங்க வேண்டிய ஒரு அவலமான நிலை ஏற்படுகிறது. ஏன் எல்லாரும் அந்த பகுதிக்கு செல்கிறார்கள் என்று சொன்னால், எப்படியாவது இந்த எகிப்து நாடு எல்லையை திறந்து விட்டு விடாதா, நாம் அந்த எல்லைக்கு சென்று விட மாட்டோமா, உயிரையாவது காப்பாற்றிக் கொள்ள மாட்டோமா என்கின்ற அந்த ஏக்கத்தில் லட்சக்கணக்கான மக்கள் என்ன செய்கிறார்கள்? தெற்கு gaza பகுதிக்கு செல்கிறார்கள். அங்கு கூடாரங்களை அமைத்து அகதி முகாம்களை அமைத்து அங்குதான் அமர்ந்திருக்கிறார்கள். அங்குதான் அவருடைய வாழ்க்கை ஓடுகிறது. ஐநாவும் மற்ற செஞ்சிலுவை சங்கமும் கொடுக்கக்கூடிய உதவி பொருட்களை நம்பி, மருத்துவ பொருட்களை நம்பி லட்சக்கணக்கான மக்கள் அந்த தெற்கு gaza பகுதியில் இருக்கிறார்கள். இந்த அயோக்கிய பயங்கரவாத இஸ்ரேலிய நாடு என்ன செய்கிறது தெரியுமா? முதல் வடக்க பிடிச்சா மத்திய பிடித்தான், கடைசியாக என்ன செய்கிறான் தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் அழித்து விட வேண்டும் என நினைக்கிறான். Palestine இஸ்ரேல் பிரச்சனை, இந்த gaza பிரச்சனை பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் இந்த இஸ்லாமிய மக்களை ஒட்டுமொத்தமாக அழித்து விட வேண்டும். ஒவ்வொரு கால இடைவெளியிலும் எப்படியாவது இளைஞர்கள் வருகிறார்கள், பல இளைஞர்கள் உருவாகி நமக்கு எதிராக போராட தொடங்குகிறார்கள். இந்த நிலையை விட்டுவிடக் கூடாது. இனி இனப்படுகொலை செய்ய வேண்டும். குழந்தைகளோ பெண்களோ அல்லது தயாராகக்கூடிய இளைஞர்களோ இருக்கக்கூடாது என்பதற்காக ஒட்டுமொத்தத்தையும் அழிப்பதற்கு இந்த இஸ்ரேலிய ராணுவம் திட்டமிடுகிறது. எப்ப திட்டமிடுறது தெரியுமா? மே 1ஆம் தேதி இஸ்ரேலிய ராணுவம் தெற்கு gaza பகுதியில் தன்னுடைய தரைவழிப்படை தாக்குதலை தொடங்குகிறது. மிகப்பெரிய படையோடு, தரைப்படையோடு பீரங்கிகளை எடுத்துக்கொண்டு செல்கிறது. அப்போதே பல நாடுகள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அதுவரை அமைதி காத்தவர்கள், அமைதி காத்த பல்வேறு நாட்டு அரசாங்கங்கள், உள்நாட்டு மக்களின் பிரச்சனை, பல்வேறு பல்கலைக்கழக மாணவர்களின் போராட்டங்கள், எதிர்ப்புகள், இதையெல்லாம் சமாளிக்க முடியாமல் பல்வேறு நாடுகள் மிக கடுமையாக இஸ்ரேலை கண்டிக்கிறார்கள். இந்த தெற்கு பகுதிக்குள் நீங்கள் வாகன தாக்குதலையோ தரைவழி தாக்குதலையோ வான்வெளி தாக்குதலையோ நீங்கள் நடத்தக்கூடாது என மிக கடுமையாக பல்வேறு நாடுகள் எச்சரிக்கிறது. எச்சரிக்கையை இந்த இஸ்ரேலிய பயங்கரவாத நாடு காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. சர்வதேச நீதிமன்றம் தென்னாப்பிரிக்கா சொன்னார், கடந்த மே 26ஆம் தேதி சொல்கிறார்கள், நீங்கள் பெரும்பகுதி பாவி மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்கள் வான்வெளி தாக்குதலையோ தரைவழி தாக்குதலையோ நடத்தினால் மிகப்பெரிய மனித பேரழிவு ஏற்படும். உடனடியாக இஸ்ரேலிய ராணுவம் அங்கிருந்து வெளியேற வேண்டும், தாக்குதல் நடத்தக்கூடாது என்று சர்வதேச நீதிமன்றம் அன்றைக்கு நீதியை பிறப்பிக்கிறது, உத்தரவிடுகிறது. ஆனால் அதையும் கண்டு கொள்ளவில்லை. ஆனால் இஸ்ரேலுக்கு மறைமுகமாக ஆயுத சப்ளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா கூட என்ன சொல்கிறது? நீங்கள் அந்த பகுதியில் தாக்குதல் நடத்தினால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆயுதங்களை நாங்கள் மட்டுப்படுத்துவோம். கொடுக்க மாட்டேன்னு சொல்லல இந்த அயோக்கியன் என்ன செய்கிறான்? நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆயுதங்களை மட்டுப்படுத்துவோம் என அமெரிக்காவும் சொன்னது. இவ்வளவு சொல்லி இவங்க கடந்த 26ஆம் தேதி அப்பாவி மக்கள் தங்களுடைய தாய் தந்தையோடு குழந்தைகளோடு உறங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் இந்த இஸ்ரேலிய பயங்கரவாத நாடு மிக கடுமையான வான்வெளி தாக்குதலை நடத்துகிறது. இது ஒரு முகாம், ரஃபா என்கின்ற முகாம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு முகாம்கள் தீயிட்டு கொளுத்தப்படுகிறது. தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் கதறி அழுகிறார்கள். 40க்கு மேற்பட்ட குழந்தைகளும் பெரியவர்களும் துண்டு துண்டாக சிதறடிக்கப்பட்டு அங்கு சாகடிக்கப்படுகிறார்கள். நிலைமை என்ன தெரியுமா? காலையில் இருந்து பார்க்கிறார்கள், தந்தையோடு இருந்த குழந்தையை காணவில்லை, குழந்தையோடு இருந்த பெற்றோர்களை காணவில்லை. எங்கே எங்கே தேடுகிறார்கள். ஒரு தலையில்லாத குழந்தையை எடுத்துக்கொண்டு அழுது கொண்டு ஓடி வருகிறார் ஒரு பெற்றோர். இது என்னுடைய குழந்தையா, என்னுடைய குழந்தையா என. ஒரு சிறந்த கையை எடுத்துக்கொண்டு ஒரு குழந்தையை பொறித்து பார்க்கிறார், இது என்னுடைய குழந்தையுடைய கையா என சொல்லி. இப்படி அந்த அகதி முகாமே சதை பிண்டங்களாக சிதறி கிடக்கிறது, ரத்தங்கள் சிதறி கிடக்கிறது. இன்றைக்கு சமூக ஊடகங்கள் இதை உலகத்திற்கு கொண்டு சென்ற பிறகுதான் மக்களுடைய புரட்சி வெடிக்கிறது. அமெரிக்காவிலும் இங்கிலாந்திலும் பல்வேறு உலக நாடுகளிலும் பல்கலைக்கழக மாணவர்கள் இதை பார்க்கிறார்கள், கொதித்தெழுகிறார்கள். இப்படி ஒரு மனித அழிவை செய்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலை உடனடியாக தடை செய்ய வேண்டும், அந்த போர் நிறுத்தத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி பல்வேறு நாடுகளில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடக்கிறது. சர்வதேச நீதிமன்றம் 24ஆம் தேதி உத்தரவிடுறாங்க.
சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்டும் 24 மணி நேரத்தில் அந்த ரஃபா பகுதியில் இன்றைக்கு இந்த இஸ்ரேலிய ராணுவம் குண்டுமலையை பொழிந்தது என்று சொன்னால் எவ்வளவு தைரியம் இந்த இஸ்ரேலிய ராணுவத்திற்கு! இந்த பயங்கரவாத ராணுவத்திற்கு பின்னால் இருப்பவர்கள் யார்? கண் துடைப்பாக நாங்கள் போர் நிறுத்தத்தை வரவேற்கிறோம், இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆயுதத்தை நாங்கள் மட்டுப்படுத்துவோம் என சொல்லக்கூடிய உலக போலீஸ்காரராக, உலகின் அண்ணனாக இருக்கக்கூடிய இந்த அமெரிக்கா மறைமுகமாக இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுக்கிறது. அந்த அமெரிக்காவின் உதவியோடு இந்த இஸ்ரேலிய ராணுவம் ஒட்டுமொத்தமாக அங்கு இருக்கக்கூடிய மக்களை கொன்று குவிப்பதற்கான திட்டமிடுகிறது. என்ன திட்டம் தெரியுமா? இங்கு இருக்கக்கூடிய பச்சிளம் குழந்தைகளை, இங்கு வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளை, பெண்களை ஒட்டுமொத்தமாக அழித்து விட்டோம் என்று சொன்னால் இஸ்ரேலுக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு கூட்டம் உருவாகாது. இனப்படுகொலை செய்வதன் மூலம் இந்த Palestine மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக தீர்வு கண்டுவிட முடியும் என இந்த இஸ்ரேலிய ராணுவம் நினைக்கிறது. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமுங்க! ஒரு நாட்டில் அடைக்கலம் புகுந்த நாடு, ஒரு நாடு ஒரு நாடாக நீ வாழ்வதற்கு உரிமையை கொடுத்த நாடு, அந்த நாட்டையே இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அழிக்கக்கூடிய பயங்கரவாத செயலை இன்றைக்கு இஸ்ரேலிய பிரதமர் எடுத்திருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய மனித கொடுமை இது! உலகத்தில் இருக்கக்கூடியவர்களும் காரி உமிழ்கின்றார்கள். உலக நாடுகள் எல்லாம் இன்றைக்கு பல்வேறு கண்டனங்களை செய்கிறது. கொடுமையாக அப்பாவி மக்களை கொலை செய்யக்கூடிய இஸ்ரேலை மிக கடுமையாக கண்டிக்கிறார்கள். கண்டிக்க தயங்கிய நாடுகள் எல்லாம் இன்றைக்கு மிக கடுமையாக கண்டிக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு தான் என்ன சொல்றாங்க பிரதமர், இஸ்ரேலிய பிரதமர் சொல்கின்றார். என்ன சொல்றார் தெரியுமா? இது எதிர்பாராத விதமாக அந்த அகதி முகாம் தாக்கப்பட்டு விட்டது, நாங்கள் இதை எதிர்பார்க்கவில்லை என ஒரு அபாண்டமான பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார். 1 கிலோ 2 கிலோ வெடிமருந்து இல்லைங்க, 2000 கிலோ கந்தக வெடிமருந்தை அந்த முகாம்கள் மீது தூக்கி எறிந்து வான்படை மூலம் அங்கு செலுத்தி மிக கடுமையான தாக்குதலை இந்த இஸ்ரேலிய ராணுவம் செய்துவிட்டு அந்த பிரதமர் என்ன சொல்கிறார்? நான் இது தெரியாமல் நடந்த விபத்து, இது தெரியாமல் நடந்து விட்டது என்று ஒரு பிரதமர் சொல்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! இவர் எந்த அளவிற்கு சர்வதேச விதிமுறைகளை மீறி இருக்கிறார். சர்வதேச நீதிமன்றம் குற்றம் சொல்கிறது, நீ அங்கு படைகளை தாக்கக்கூடாது, வான்வெளி தாக்குதலோ தரைவழி தாக்குதலோ அங்கு நடைபெறக்கூடாது, அங்கு ஏராளமான அகதி முகாம்கள் இருக்கின்றன, அப்பாவி மக்கள் இருக்கிறார்கள், அங்கு தாக்குதல் நடத்தக்கூடாது என சர்வதேச நீதிமன்றம் சொல்லியும் இந்த இஸ்ரேலிய பிரதமர் இதை செய்திருக்கிறார் என்றால் இவர் சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டிய ஆளா இல்லையா?
சர்வதேச நீதிமன்றம் இவரை விசாரிக்க வேண்டும். இவர் திட்டமிட்டு இந்த படுகொலையை செய்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த போர் விதிமுறையை மீறி இருக்கிறார். அப்பாவி மக்கள் 40 பேர் இல்லைங்க, சுமார் 25,000 பேர் அப்பாவி மக்கள். 40,000 மக்களில் 70% அப்பாவி மக்கள். இவர்களை கொன்று குவித்திருக்கக்கூடிய பிரதமர், இஸ்ரேலிய பிரதமர் தூக்கு மேடையில் நிறுத்தப்பட வேண்டுமா இல்லையா? அணு ஆயுதம் இல்லாமலே ஈராக் அதிபர் தூக்கில் நிறுத்தப்பட்டாரா இல்லையா? ஒரு பொய்யான வழக்கை போட்டு அவரை தூக்கு மேடையில் நிறுத்திய சர்வதேச நீதிமன்றம், அமெரிக்கா நீதிமன்றம் இவரை என்ன செய்ய வேண்டும்? போர் விதிமுறைகள் மீறி இருக்கிறார், பல்லாயிரக்கணக்கான அப்பாவி மக்களை கொலை செய்திருக்கிறார். இவரை சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டுமா இல்லையா? நிறுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தித்தான் இந்த போராட்டம். இந்த போராட்டத்தின் விடிவு எப்படி இருக்கும் தெரியுமா? இன்றைக்கு சர்வதேச நீதிமன்றம் இவரை குற்றவாளியாக இவரை கைது செய்ய வேண்டும் என பிடிவாரண்ட் போடப்பட்டால் இவர் உடனடியாக கைது செய்ய முடியும். இந்த சர்வதேச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய 120 உறுப்பு நாடுகளும் இஸ்ரேலோடு நாங்கள் எந்தவித பொருளாதார உடன்பாடு வைத்துக் கொள்ள மாட்டோம், எந்தவித ராஜாங்க உடன்பாடும் எங்களிடத்தில் கிடையாது என ஒட்டுமொத்தமாக முடிவெடுத்தார்கள் என்று சொன்னால் இஸ்ரேல் நாடு இல்லாமல் ஆகிவிடும், பொருளாதாரத்தில் பின்தங்கி சென்றுவிடும், உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு முடிவு கட்டும். ஆனால் இன்றைக்கு சர்வதேச நீதிமன்றம் இவரை குற்றவாளியாக நிறுத்துவதற்கு தயங்குகிறது. ஒட்டுமொத்த உலக மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவென்று சொன்னால், எப்படி சதாம் ஹுசைன் தூக்கில் மேட்டில் நிறுத்தப்பட்டாரோ, தூக்கி எறியப்பட்டாரோ, அதுபோல இந்த இஸ்ரேலிய பிரதமரும் தூக்கு மேடைக்கு ஏற்றப்பட வேண்டும், அவர் பொதுமக்கள் பார்வையில் தூக்கு மேடைக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இவ்வளவு பேரை கொண்டு குவிச்சிருக்கிறானுங்க, லட்சக்கணக்கான கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. இவன் வெற்றி பெற்றிருக்கிறானா? இஸ்ரேல்ல இருந்து இவர் 200 பிணைய கைதிகளை பிடிச்சிட்டு போனாங்கல்ல, இந்த பிணைய கைதிகளை இன்று வரைக்கும் இந்த இஸ்ரேலிய ராணுவம் அவரை காப்பாற்ற முடிந்ததா? இதுவே இஸ்ரேலிய ராணுவத்திற்கு மிகப்பெரிய தோல்வி. நீ அப்பாவிகளை அழிக்க வேண்டும் என நினைக்கின்றாய், நீ அப்பாவிகளை கொலை செய்ய வேண்டும் என நினைக்கின்றாய். ஆனால் அறியாத புறத்திலிருந்து அந்த மண்ணுக்காக போராடக்கூடியவர்களிடத்தில் அல்லாவின் உதவி இருக்கிறது. இதைத்தான் காட்டுகிறது. உன்னுடைய மிகப்பெரிய உளவுத்துறை மொசாட் தோல்வியடைந்தது. உன்னுடைய அத்தனை விஷயங்களும் தோல்வியடைவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நீ அப்பாவி மக்களை கொலை செய்கிறாய். நீயே ஒரு தீவிரவாதியாக இருந்து கொண்டு அனைத்து தீவிரவாதிகளையும் அழிப்பதாக நீ நாடகம் நடத்திக் கொண்டிருக்கின்றாய். அவை இப்படிப்பட்ட இஸ்ரேலிய ராணுவத்தை கண்டித்து இஸ்ரேலிய நாடுடன் இருக்கக்கூடிய அத்தனை ராஜாங்க உறவுகளையும் இந்திய அரசு துண்டிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. நாங்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்துவதற்கு என்ன காரணம் தெரியுமா?
அதுவும் குறிப்பாக நாளை மறுநாள் எந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வரப்போகிறது தெரியவில்லை. உடனடியாக அங்கு போர் நிறுத்தம் செய்யப்பட வேண்டும். இஸ்ரேலிய ராணுவத்துடன் இருக்கக்கூடிய, இஸ்ரேலிய நாட்டுடன் இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளையும் துண்டிக்க வேண்டும். இஸ்ரேலிய தூதரை அழைத்து மிக கடுமையாக கண்டிக்க வேண்டும். அதை வலியுறுத்தித்தான் இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் பொதுமக்களுடைய கவனத்திற்கு செலுத்துகின்றோம். இன்று அப்பாவி மக்கள் கொலை செய்யப்படுகிறார்களே, ஒன்றுமறியாத பச்சிளம் குழந்தைகள் கொலை செய்யப்படுகிறார்களே, இதற்கு தீர்வு காண வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கண்டன போராட்டம். இன்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் சொல்லியிருக்கிறார், இஸ்ரேல் ஒரு உடன்படிக்கைக்கு வந்திருக்கிறது, 6 மாத கால இடைவெளியில் போர் நிறுத்தம் செய்து கொள்ளலாம், அந்த போர் நிறுத்தத்தில் எங்களுடைய பணியிட கைதிகள் நீங்கள் விடுவித்தீர்கள் என்று சொன்னால் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இருந்து நாங்கள் வெளியே வந்து விடுவோம் என்று இன்றைக்கு இஸ்ரேலிய ராணுவம் சொல்லியிருக்கிறது. கடைசியில தோல்வி யாருக்கு கொடுத்தான் அல்லாஹ்? இந்த பயங்கரமான இஸ்ரேலிய நாடுக்குத்தான் கொடுத்தான். இன்னைக்கு அமெரிக்க அதிபர் இன்னைக்கு பம்பாத்து வேலை காட்டிக் கொண்டிருக்கிறாரு. எதற்கு தெரியுமா? உள்நாட்டில் நடக்கக்கூடிய போராட்டங்கள், அமெரிக்கா பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய போராட்டங்கள், வரக்கூடிய நவம்பர் மாதம் நடக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் தேர்தலில் மிகப்பெரிய தாக்குதலை ஏற்படுத்தும். அதற்கு அஞ்சிக்கு ஜோ பைடன் சொல்கிறார், இஸ்ரேலுடைய இந்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் அமைப்பும் இஸ்ரேலும் ஒத்து வர வேண்டும், இதன் மூலம் அமைதி கிடைக்கும் என சொல்லியிருக்கிறார். எங்களுக்கு அமைதி கிடைப்பதெல்லாம் இரண்டாவது விஷயங்க. அப்பாவி மக்கள் 40,000 பேர்களை படுகொலை செய்த இந்த இஸ்ரேலிய பிரதமர் தூக்கு மேடைக்கு அனுப்ப வேண்டும், அனுப்ப வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிதவனால் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.